ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க பாவ் பஜ்ஜி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதேமாரி வந்து பட்டாணி வந்துட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் சேர்த்து அதில் வந்துட்டு பட்டர் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட வந்துட்டு பூண்டு நாலு எடுத்திருக்கேன், அதையும் நல்லா தட்டி இது கூட சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் வந்துட்டு கட் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ தக்காளி ரெண்டு எடுத்திருக்கோம், அதுவும் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கோம், அதையும் இது கூட நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ தனி மிளகாய் தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு காய் எல்லாமே வேக வச்சு எடுத்திருக்கேன் இல்லையா, அது நல்லா மசிச்சு இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்துட்டு பட்டாணி இருக்கு இல்லையா, அதையும் வேக வச்சு வச்சுருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் நல்லா மசிச்சு இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்துட்டு உருளைக்கிழங்கு இதுக்கு அடுத்தது நல்லா மசிச்சு எடுத்திருக்கோம், அதையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே மசிச்சு தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இப்போ பாவ் பஜ்ஜி மசாலா இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நான் தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்ததுக்கு அடுத்து நான் கேப்சிகம் வந்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், பாவ் பஜ்ஜி வந்துட்டு ஈஸியாகவே நம்ம வீட்டில் செஞ்சிடலாம். இது டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக ஒரே ஒரு பட்டர் மட்டும் போட்டு விடுங்க, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பாவ் பஜ்ஜி எடுத்திருக்கேன், இங்கே பாருங்கள். இது கூட பட்டர் சேர்த்து நல்லா தோசைக்கல்லில் போடுறோம் பாருங்கள். இது ரெண்டு தடவை பட்டர் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டாலே போதும், ரெடி ஆகிடும். நீங்களே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.